அம்மா, இப்ப எப்படிமா இருக்கு? இந்த மாசம் பிரச்சனை இல்ல, ஆடி மாசங்கிறதுனால நிறைய கச்சேரி இருக்கு. இப்ப கூட ஒரு கச்சேரி முடிச்சிட்டு தான் வரேன்.
ராஜா, வெறும் பாட்டு மட்டும் நம்பி இருக்காதப்பா, வேலை ஏதாவது தேடு.
நான் தேடாமல இருக்கேன், வேலை கிடைக்க மாட்டேங்குதே.
மிஸ்டர் ராஜா, உங்க அம்மாவோட blood test, E C G, x-ray எல்லா ரிசல்ட்டும் வந்துருச்சு. அவங்களுக்கு நிச்சயம் ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணி தான் ஆகணும். இதை பாருங்க ராஜா, உங்க அம்மாவுக்கு இந்த ஆபரேஷன் செய்யாமலும் உயிர் வாழ முடியும். ஆனா அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது.
ஆண்டவன் எங்களுக்கு பணத்தை கொடுக்கலனாலும் பணக்கார வியாதியை கொடுத்துருக்கான்.
அவங்க பாடி இருக்கிற கண்டிஷன்ல அவங்களை இங்க வச்சிருக்கிறது நல்லதில்ல. ஏதாவது ஹில் ஸ்டேஷனுக்கு கூட்டு போங்க.
டாக்டர், எனக்கு இந்த ஊரை விட்ட வேற இடமே தெரியாது.
கவலைப்படாதீங்க. கொடைக்கானல்ல இருக்கிற என் ஃப்ரெண்டு டாக்டருக்கு நான் ஒரு லெட்டர் தரேன். அவங்க ஒரு மாசம் உங்க அம்மாவை ஃபீஸ் வாங்காம பாத்துக்குவாங்க. அதுக்குள்ள நீங்க ஏதாவது வேலையில சேர்ந்து ஃபீஸை கட்டிடுங்க.
Thank you doctor, thank you very much.
Raja, என்ன ஆஸ்பத்திரியில சேர்க்கறதுக்கு நிறைய பணம் செலவாகுமே. அவ்வளவு பணத்துக்கு என்ன பண்ண போற? அறிமுகம் இல்லாத ஊருக்கு போ போறோம். அங்க போய் எங்க தங்க போறோம்? நீ எங்க போய் வேலை தேட போற?
மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான். யோ,
தண்ணி தான் வாய் தவறி கொட்டிடுச்சு. I am sorry
தண்ணி ஊத்துவான் நான் உங்களை சொல்ல, ஆண்டவனை சொன்னேன்.
தம்பி. நீங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நானும் அந்த ஊருக்கு தான் போறேன். At the age of fifty five, three thousand rupees salary, Island estate ஃபேமிலிக்கு மியூசிக் டீச்சரா போய்கிட்டு இருக்கேன்.
இஸ்லாண்ட் எஸ்டேட் எங்க இருக்கு சார்?
யாருக்கு தெரியும்? நான் ஒரு காலேஜில் மியூசிக் டீச்சரா இருந்தேன்.
நீங்க மியூசிக் டீச்சரா?
நம்ப முடியல இல்ல, ஜனங்களாலேயே நம்ப முடியலையே. ஆரம்பத்துல பாத்ரூம்ல தான் பாடிக்கிட்டு இருந்தேன். கதவுல விரிசல் விழுந்துடுச்சு. சரின்னு மெல்லிசை குழுவோட சேர்ந்து பாடிக்கிட்டு இருந்தேன். வெறும் கூல் ட்ரிங்க்ஸ் தான் கொடுத்தானுவோ. அப்புறம் கர்நாடக இசைக்கு போனேன். அங்க தேங்காய் மூடி தான் கிடைச்சது. வேற வழியே இல்லை. காலேஜுக்குள்ள நுழைஞ்சு நாற்பது வருஷமா தொண்டை கிழிய கத்தி இப்பதான் நான் ரிட்டையர் ஆனேன். ஏமா இன்ட்ரெஸ்டிங்கா பேசிக்கிட்டு இருக்கமில்ல, எடைய ஏன் லொக்கு லொக்குன்னு இருமுற?
சார், எங்க அம்மா சார்.
அம்மாவா? அதான் அழகா இருமுறாங்க, நீங்க இருமுங்க. அந்த இஸ்லாண்ட் எஸ்டேட் ஓனர் கிட்ட இருந்து இவ்வளவு நீளத்துக்கு ஒரு லெட்டர் வந்துச்சுப்பா. அதுல என்னுடைய டியூட்டி என்னென்ன, எனக்கு எப்ப சம்பளம் கொடுப்பாங்க, அங்க நான் எங்க தங்கணும், எல்லாத்தையும் பத்தி விவரமா எழுதியிருக்காரு. அந்த லெட்டரை நம்பித்தான் நான் போய்கிட்டு இருக்கேன்.
டேய், படுத்து தூங்குடா.
என்ன இல்ல ஒன்னு நினைக்கிறேன். அதுல பாரு பாப்பா, கர்நாடகத்தையும் இந்துஸ்தானியும் மிக்ஸ் பண்ணி கர்நாடகஸ்தானின்னு ஒரு புது இசையை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன்.
சனி.
வித்வான்களுக்கு தான் பிடிக்கல வயித்தெரிச்சல், உனக்குமா பிடிக்கல?
தாத்தா.
வாடா. நல்லா இருக்கிறியா?
ம்,
டேய், என் லெட்டரை பார்த்த உடனே உங்க அப்பன் இந்த கிழ ஓசியில தங்கிட போறான்னு பயந்துருப்பான். அதனாலதான் ஸ்டேஷனுக்கு வரல. அவங்கிட்ட சொல்லி வாய், உங்க வீட்டுல நான் தங்க போறது ஒரே ஒரு நாள். அதுக்கப்புறம் இஸ்லாண்ட் எஸ்டேட்ல ஐயாவுக்கு தனி காட்டேஜ். காட்டேஜ்னா தெரியுமா?
தெரியாது.
காட்டுனா படுக்க, ஏஜ்னா வயசான, காட்டேஜ்னா வயசான படுக்க.
இங்கிலீஷ் கொலை.
முண்டா நல்லா கேட்டுக்க. ஐம்பத்தஞ்சு வயசுல உங்க தாத்தாவுக்கு மூவாயிரம் ரூபாய் சம்பளத்துல இஸ்லாண்ட் எஸ்டேட்ல மியூசிக் டீச்சரா வேலை கிடைச்சிருக்குது. உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு, பொறாமையில அப்படியே பொங்கிடுவான்.
மிஸ்டர் ராஜா, உங்களை பத்தி என் ஃப்ரெண்டு டீட்டெயிலா எழுதியிருக்காரு. இனிமே உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். ஃபீஸை மட்டும் எப்படியாவது நீங்க போறதுக்குள்ள பே பண்ணிடுங்க.
Okay sir.
ஐயோ, இது ஏன் பொட்டி இல்லையே, பொட்டி மாறி போச்சு. என் பர்ஸ் போச்சு, என் Dress போச்சு, அட்ரஸும் போச்சு. என்ன பேண்ட் இவ்வளவு நல்லா இருக்குது? அவனுக்கு கழுத்துக்கு வெறும் கால் மட்டும் தானா? ஐயோ ஐயோ.
தேவராஜ், வயது ஐம்பத்தைந்து, பாட்டு வாத்தியார், மூவாயிரம் ரூபாய் சம்பளம், ஐலண்ட் எஸ்டேட். ஐலண்ட் எஸ்டேட்டா? அந்த ஆள் இஸ்லாண்ட் எஸ்டேட்னு சொன்னாரு. ஓஹோ, இங்கிலீஷ் கோளாறு. இவன் இஸ்லாண்ட் எஸ்டேட் எங்க, இஸ்லாண்ட் எஸ்டேட் எங்கன்னா எஸ்டேட்டை இவன் எப்படி கண்டுபிடிப்பான்? இவன் அட்ரஸ் எனக்கு தெரியாது. இந்த பெட்டிய அந்த ஆள் கிட்ட நான் எப்படி கொண்டு போய் சேர்ப்பேன்?
ராஜா!
அம்மா,
நர்ஸ், சீக்கிரம் ஆக்சிஜன் கொடுங்க.
எவ்வளவு சீக்கிரம் ஆபரேஷன் பண்றோமோ அவ்வளவு நல்லது. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்.
பாட்டு வாத்தியார, மேல இருந்து தண்ணி ஊத்தும் போதே நீங்க தான் எனக்கு கடவுள்னு நினைச்சேன். நல்ல வேளை மியூசிக் நம்மளுக்கு தெரிஞ்ச தொழில் தான். பெரியவரே, என்ன மன்னிச்சுங்க. எங்க அம்மாவை காப்பாத்துறதுக்காக நான் உங்களை மாதிரி வேஷம் போட போறேன்.
அட பாவி, பொட்டியதான் மாத்தி எடுத்துக்கிட்டு போல. ஏன் சைஸுக்கு ட்ரெஸ் வச்சிருக்கப்படாது? என்ன இவ்வளவு நீளத்துக்கு தொங்குது? இது என்ன கையா இல்ல தும்பிக்கையா? Hello hello, mic testing. At the age of fifty five, three thousand rupees salary. Where is that Island estate? என்னடா அப்படி பாக்குற?
இதுக்குத்தான் ஊருக்கு முன்னாடி அப்படி குதிக்கூடாதுன்னு சொன்னது. பெட்டிய தொலைச்சிட்ட, இப்ப அட்ரஸ் எங்க போய் தேடுவ நீ?
சத்தம் போடா. இஸ்லாண்ட் எஸ்டேட்னா டம்மா துண்டு பையன் கூட தான் சொல்லுவான்.
இதே ஊர்ல தான் நான் பிறந்தேன் வளர்ந்தேன். பத்து வருஷமா இந்த பேரையே கேள்விப்பட்டேன் இல்லையே.
போடா புண்ணாக்கு. நல்ல வேளை இதே துணியில பேண்ட் தைக்காம விட்டான்.
ஆஹா, ஆ, பாத்தீங்க கிட்ட சூப்பர் மாலுபா.
கிழவி வந்துருச்சு. அத்தை வந்தாச்சு. சீக்கிரம் போடி. பூதம் வந்துருச்சு.
ஆ ஆ ஆ
யார் நீ? எதுக்காக ஏன் வீட்டுக்குள்ள வந்து அங்க பிரதிஷ்டம் பண்ற?
ஆ ஆ. உங்க வீட்டுல பசங்கெல்லாம் முட்டி மோதி லெட்டர்.
என்ன சொன்ன? ம்
L O T U S.
இந்த வீட்டுல இந்த அம்மாவோட ஆட்சி தான் நடக்குது.
Mister Devaraj, mister Devaraj.
S.
ம் என் பேர் ஆனந்த கற்பகவல்லி. இவங்கெல்லாம் என்னோட அண்ணன் பசங்க. மூத்தவ கீதா, சின்னவ ராதா.
இவ டிப்பா, இவன் பிரசாந்த். எங்க அண்ணனும் அண்ணியும் உயிரோட இல்ல. இவங்களுக்கு எல்லாமே நான் தான். இந்த வீட்ல நீங்க வெறும் மியூசிக் டீச்சர் மட்டும் இல்ல, நான் எஸ்டேட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இவங்களெல்லாம் பாத்துக்க வேண்டி வரும் நீங்க தான். அதுக்காகத்தான் உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் சம்பளம். பொறுப்புள்ளவரா வயசானவரா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் உங்க இன்ஸ்டிடியூட் ஹெட் மாஸ்டருக்கு லெட்டர் எழுதினேன். இது ரொம்ப discipline house. Every one are well behave. எந்த சின்ன தப்பு நடந்தா கூட நான் பொறுத்துக்க மாட்டேன். Stop it! ஏன் சிரிக்கிற?
இல்லைங்க, இது ரொம்ப ஒழுக்கமான வீடு, நீங்க ரொம்ப கண்டிப்பானவங்கன்னு சொன்னீங்கல்ல, அதை நினைச்சு தான் சிரிச்சேன். நீங்க வீட்டுல இல்லாதப்ப அரையும் குறையுமா அலையுதுங்க. உங்க நிழலை பார்த்த உடனே இழுத்து போத்திக்கிச்சுங்க.
ஏய், கிழவன் போட்டு கொடுத்துட்டாண்டி.
கவலை விடுங்க மேடம், என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டீங்கல்ல, இவங்களை நான் பாத்துக்கிறேன்.
பாண்டு, மாஸ்டர் நம்ம அவுட் ஹவுஸ்ல தான் தங்க போறாரு, அதுக்கு ஏற்பாடு பண்ணு.
அம்மா.
கிழவா, எங்களை காட்டி கொடுத்துட்டல்ல, உன்னை சீக்கிரமே துரத்திடுறான்.